pranayama கத்துக்கிட்டு pranayama த்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த pranayama சித்தியாகிறதுக்கு ஒரு மருந்து வேணும். அதாவது உடம்புல ரத்தம் இருக்கணும்.
ம். ம்.
இந்த ரத்தம் உருவாக்குறதுக்கு உப்பு பஸ்பம், சுண்ணம், இது ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு நந்தியை சாப்பிட்டு இது ரெண்டும் ரத்தத்தை உருவாக்கிடும்.
உப்பு பஸ்பம் சுண்ணம். ம். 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 ம்.
அப்போ ரத்தம் உற்பத்தி ஆயிடுச்சு, மூலத்துல குண்டலினியும் உற்பத்தி ஆயிடும்.
ம். ம்.
ரத்தம் சுண்டா குண்டலினி இல்லை, இல்ல விந்து கிடையாது.
சாமி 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 கம்மியா ஆ விந்து கம்மியா இருக்கும்.
ரத்தம் சுண்டி கிடையாது, குண்டலினியும் கிடையாது இல்ல.
ஓகே ஓகே. ஆமா ஓகே ஓகே. ம்.
அதனால முதல்ல இதை பண்ணிடுறாங்க.
ம்.
இதை பண்ணி தயார் பண்ணிட்டு அப்புறம் மூலத்தில் இருக்கிற குண்டலினியை தூண்டி விடுறதுக்கு நந்தி மெழுகு,
ம். தூண்டி விடுறதுக்கு நந்தி மிளகு.
நந்தி மெழுகு கிடைக்குது, உப்பு புஷ்பம் கூட கிடைக்குது.
ஆ. ம். கிடைக்குதா சாமி?
உப்பு புஷ்பம் கிடைக்குது இல்லை இன்காப்ஸ்ல, பஞ்சலவன பஸ்பம் கிடைக்குது, உப்பு உப்பு பஸ்பம், உப்பு செந்தூரம், உப்பு சம்பந்தமா கிடைக்குது.
ஆ உப்பு சம்ம நான் உப்பு செந்தூரம் ஆ கிடைக்குது சாமி.
அதுதான் முடியலன்னா பிரண்ட உப்பு கிடைக்குது, பிரண்ட உப்பு தயார் பண்ணிக்க வேண்டியதுதான்,
கிடைக்குது. ஓகே. ம். ம்.
அல்லது பிரண்ட பஸ்பம் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏதோ ஒன்று பண்ணிட்டு
ம். ம்.
உப்பு சுண்ணம் பண்ணிட்டு அதை ரத்தத்தை உருவாக்கி ரத்தத்துல இருந்து குண்டலினி உருவாக்கிட்டு குண்டலினியை தூண்டி விடுறதுக்கு நந்தி மிளகு கடையிலே கிடைக்குது.
ம். ம். அது கிடைக்குது சாமி. ம்.
அது போட்டாவே தலைக்கு ஏறிடும்,
ம்.
அழகா சுயமுனை திறந்து விட்டுரும். பிறகு pranayama பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம்.
இதுல இதெல்லாம் பண்ணிட்டு விருப்பம் இருந்தா உப்பு தேடலாம், அது கிடைச்சா சரி.
ம்.
ஆனா அது தேடிட்டு இருக்கும்போதே இந்த ப்ராசஸ்ல இருக்கணும்.
இருக்கும். ம்.
உப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ப்ராசஸ்ல இறங்கி pranayama இதெல்லாம் தவம் பண்ணுவேன் எல்லாம் பண்ணா ஆகாது, வயசு ஓடி போயிடும்.
கஷ்டம் உபயோகம். ம். ஏஜ் ஆயிடுச்சு.
அதுக்குள்ள அவநம்பிக்கை வந்துடும்.
ஆ ஆமா சாமி.
இதெல்லாம் நிஜமா பொய்யணும் அவநம்பிக்கை அவ்வளவுதான்.
சோர்ந்து மனம் மனம் சோர்ந்து. ம்.
அவநம்பிக்கை வந்து அவநம்பிக்கைக்கு திரேதாயின்னு ஒரு நல்ல பேர் இருக்கு.
ம்.
அதாவது மறைப்பு.
ம்.
அவநம்பிக்கை வந்துருச்சுன்னா மறைஞ்சு போயிடும் எல்லாமே.
ம்.
கோயிலுக்கு போறோம், இந்த சாமி நிஜமா இருக்கா அப்படின்னா முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
ம். ம்.
இல்ல மறைஞ்சு போயிடும்.
ம்.
மறைப்பு இது வந்து ஈஸ்வரனுடைய நாலு முகத்துல ஒண்ணு மறைப்பு. படைத்தல், காத்தல், அழித்தல் ஒண்ணு இருக்கு.
மறைப்பு. ஆ ஆ. ம்.
இது நாலாவது தொழில் மறைத்தல்.
ம்.
குழந்தை குழந்தை பருவத்து நினைவுகளெல்லாம் நமக்கு மறந்து போயிடும்.
திரோதானமா இது? ம்.
அப்பதான் இளமை பருவத்துல வாழ முடியும். இளமை பருவத்து நினைவுகள் எல்லாம் மங்கி மறைஞ்சு போயிடும். அப்பதான் முதுமைக்கு வர முடியும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு பருவத்துக்கு வரும்போது அதுக்கு அடுத்தது அதுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் மறைஞ்சிடும், மறைக்கப்படும்.
ம்.
இது வந்து ஜெக மாயேமாங்க.
ம். ம். ஓகே சாமி.
இப்படி இந்த அவநம்பிக்கைக்குள்ள சிக்கிருச்சுன்னா முடிஞ்சிச்சு.
ம். முடிஞ்சிடுச்சு.
முப்பு இல்லை, இல்லாட்டி போகுது, நீ இருக்க இல்ல pranayama பண்ணு, தியானம் தவம் பண்ணு, அதை பண்ணிட்டு இதெல்லாம் தேடணும்.
ம். சரி.
அதான் அந்த வயசு இப்பதான் தேடுறேன்னா முதல்ல உப்பை சாப்பிட ஆரம்பிச்சிடணும்.
ம்.
உப்பை சாப்பிட்டு அப்புறம் சுண்ணம் பண்றியோ ஏதோ ஆராய்ச்சி பண்றியோ என்னமோ பண்ணு.
ம்.
இது இதுதான் அப்படின்னு சொல்லி நாம சொல்ல முடியாது. அதுக்கு வந்து நம்ம பற்றெடுத்து துறவரம் இருக்கணும், நல்ல சிஷ்யனா இருக்கணும்.
ம்.
அப்பதான் வந்து குரு சொல்லிக் கொடுப்பாரு. அதை சொல்ல முடியாததுனால நீ என்ன பண்ணாலும் இது இல்லை இது அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
வேறு என்னமோ பண்ணு,
ஆ.
இது இல்ல பண்ண வேண்டாங்கிறீங்களா, இப்ப என்ன அப்படின்னு கேட்பான்ல.
ஆ அடுத்த கேள்வி வந்துரும். ம்.
அப்ப நான் சிக்கோம்ல, அதனால சொல்ல முடியாது.
ம்.
சரி நீங்க சந்தோஷம் செய்யுங்க. உப்புதான் ஆதி.
ம்.
சிறுநீரகத்தை திரும்ப செயல்பட வைக்கணும்.
சாமி சாமி.
சிறுநீரகத்தை திரும்ப செயல்பட வைக்கணும்.
ம். ஓகே.
பழுதாயிடக்கூடாது. ஆனா அது பழுது ஆயிடும் வயசு ஆக ஆக.
பழுதாயிடும். ம்.
சிறுநீரகத்தின் வழியே கிடைக்காத உப்பை கல்லீரலுக்கு கொடுக்கணும்.
ம்.
கொடுத்தா கல்லீரல் சுரப்பு அதிகமாகும்.
ம். ம்.
சுரப்பு அதிகமாச்சுன்னா அது நல்லா செரிக்கும்.
ம்.
செரிச்சதுன்னா இன்டெஸ்டைன்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணும். இது நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்.
ம். ம்.
இப்ப ரொம்ப நாளா டயபெட்டிஸ்ல இருந்து திடீர்னு உணவு வந்து செரிக்க ஆரம்பிக்கணும்னா குடல் செல்லெல்லாம் அதுக்கு செரிக்கிற தன்மையில் இருக்காது.
புரியுது சாமி. ம். ம்.
பித்த நீர் மட்டும் சீரா இருந்தா பத்தாது, குடல்ல இருக்கக்கூடிய வேக்குவம் இருக்கணும்.
ம். ம்.
இப்ப அந்த வேக்குவமும் இதையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. முன்னாடி மேகட்ஸ்ல படிச்சோம் இல்லையா வேக்குவம், அந்த வேக்குவம் இதையும் கனெக்ட் பண்ணுங்க.
ஆமா சாமி. ம்.
வேக்குவம் இருந்தா தான் உறிஞ்சும்.
ஆ ஆ ஓகே ஓகே. ம். ம்.
வேக்குவம் வேணும் வேணும்னா கபநீர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடாது.
ம்.
கபநீர் அப்படின்னா உப்பு இல்லாத நீர்னு அர்த்தம். உப்பு தண்ணி பித்தம், உப்பு இல்லாத தண்ணி கபம்.
ம். கபம். ம்.
நம்ம உப்பை சேர்க்க சேர்க்க உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா பாகத்துக்கும் போகும்.
ம்.
போய் அதுல இருக்கிற வெறும் சாதா தண்ணியை உப்பு தண்ணியா மாத்திட்டே வரும்.
ம்.
இந்த உப்பு தண்ணியா மாற மாற என்ன ஆகும், இருக்கிற ஃபேட்டு தேவையில்லாதெல்லாம் அதுவே கழிச்சு அதுவே அங்கங்க வேக்குவத்தை உருவாக்கிக்கும்.
ம். Okay okay.
உருவாக்குறதுனால இன்டெஸ்டைன்ஸ்ல அதே தான் நடக்கும்.
ஓ.
குடலுக்குள்ளேயே அதே நடக்கும். உப்பு சாப்பிட சாப்பிட உப்பு உள்ள போய் அதுல இருக்கிற சாதாரண தண்ணி வந்து உப்பு தண்ணியா மாறிட்டே வரும்.
ஓகே. ம்.
உடம்புல பிஹெச் கூட்டிகிட்டே போகும்.
ம். ம்.
சில பேர் டெஸ்ட்ல கண்டுபிடிக்க முடியாது. உடம்புல பிஹெச் கூட்டிகிட்டே போகும்.
ஓகே.
அது வந்து இது வந்து வார்த்தைக்காக சொல்றதுதான்.
ம்.
முன்னாடி கபம் எல்லாம் நீங்கிட்டு உடம்புல பித்தம் கூடிட்டே போகும்.
ஓ! Okay okay. ம்.
பிஹெச் கூடிட்டே போகுதுன்னு சொல்லலாம். அப்ப டெஸ்ட்ல நிரூபிச்சு காட்டுனா வரலாம் வராமலும் போகலாம், தெரியாது.
ம்.
எப்படி இந்த வாசியில ரத்தம் அதிகமா போயுது, ஆனா பிபி ஜாஸ்தி ஆகுது இல்ல, அது மாதிரி இது வந்து அறிவியலுக்கு பொருந்தாதது.
ம். ஏறல. ம். ம். ம்.
இது வந்து அதே மாதிரி உள்ளுக்குள்ள வந்து பிஹெச் கூடிட்டே இருக்கும், ஆனா தெரியாது.
Okay okay. ம்.
குடல்ல இருக்கக்கூடிய கபநீர் எல்லாம் போய் அது வந்து உப்பு தண்ணியா மாறும்.
ம். ம்.
உப்பு தண்ணி குடல்ல வந்து வேக்குவத்தை உண்டாக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஆகும், பத்து மாசம் ஆகும் இது சுத்தமா சரியா இருக்கு.
உண்டாக்கிட்டே ம். சரியா
அதுக்கப்புறம் தான் சுண்ணமே தொடணும்.
தொடணும். ஓகே ஓகே.
அதுக்கு முன்னாடி சுண்ணம் சாப்பிட்டோம்னாலும் பிரயோஜனம் இருக்காது,
பிரயோஜனம் இருக்குது. புரியுது சார், புரியுது புரியுது. உப்பும் ஆ பண்ணாது.
ஃபுல்லா அப்சர்வ் பண்ணாது.
ஓகே ஓகே.
இந்த பத்து இதுல பத்து மாசம் தொடர்ந்து இந்த உப்பு பஸ்பமே, உப்பு பஸ்பம் ஏன் சொல்றேன்னா அகரம் யாருக்கும் கிடைக்காது, அவசியம் கிடைக்காது அப்படின்னு வச்சுக்கிட்டா அட்லீஸ்ட் உப்பு பஸ்பம் சாப்பிட்டுக்கோங்க.
ம் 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 ம். ஓகே சாமி, புரியுது.
சாப்பிட்டா பத்து மாசம் தொடர்ந்து சாப்பிட்டா என்ன செய்யும், உடம்ப சல்லடையா சலிச்சிடும்.
ம். ம். ம்.
பேட்டெல்லாம் தின்னுடும்ல.
ஆ ஆ, ச- சாமி உள்ள இருக்கிறது எல்லாத்தையுமே அரிச்சு வெளியே தள்ளிடும் மோஸ்ட்லி.
ஆமா, கபம் எல்லாம் ஓடி போயிடும், வாழை எல்லாம் ஓடிடும்.
ம். ம்.
அதுக்குதான் பத்தியம் வச்சாங்க, ஒரு வேளை சாப்பிடணும்.
ம்.
ஏன் உப்பு பஸ்பம் நான் சாப்பிட்றேன் அகர தீட்சை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேளை தின்னா அகரமும் வேலை செய்யாது, ஒன்றும் வேலை செய்யாது.
ஓ.
அதனால பத்தியம் வேணும். ஆனா அந்த ஒரு வேளை சுத்தமா சாப்பிடாம இருந்தா சீக்கிரம் ஆகும், ஆனா செத்து போயிடும்.
ம். ம். செத்து டயர்ட்னஸ் ரொம்ப இது. ஆ.
அந்த மாதிரி பண்ணிடும்.
ம்.
ஒரு வேளை சாப்பிட்டுக்குங்க,
ம். அ-
ஒரு வேளை சாப்பிட்டு மற்ற வேளை சும்மா இருக்கும்போது அது வேலை செய்யும்.
வேலை செ- அதுவும் அந்த காய்கறி இல்லாம இருக்கணும், நீர் பழம் அது இதெல்லாம் இல்லாம இருக்கணும்.
பால் வந்து விதிவிலக்கு, அது ரெண்டு விதமா வேலை செஞ்சிடும்.
ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, அந்த மாதிரி வேலை செஞ்சிடும்.
ம். ஓகே சார்.
மறுபடியும் வேக்குவத்தை உண்டு பண்ணிடும்.
ம்.
அது பத்தியா இருக்கிறதுனால அந்த ஒரு வேளை சாப்பாடும் பகல்ல எல்லாம் பசி எடுக்கிற வேலையில சாப்பிட்றோம்.
ம்.
அதாவது பத்து மணிக்கு மேல பத்து டு பன்னெண்டு முடிஞ்ச வரைக்கும் பன்னெண்டு இப்படி சாப்பிட்டோம்னா பன்னெண்டு மணி பசியை பொறுக்க முடியாது.
ம். ம். நான் க- கஷ்டம் சாமி, பதினொன்றரை மணி நேரம்னா அது நமக்கு அதிகமாயிடும்.
பத்து மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடும். அந்த பன்னெண்டு மணி பசியை பொறுக்க முடியாதனால அந்த பன்னெண்டு மணிக்கு ஒரு வேளை சாப்பிட்டுட்டா ஈவினிங் வரைக்கும் தாங்கும்.
ஆ. ம். தாளம் ஆ தள்ளுது.
நைட்டு வந்து பழக்கப்படுத்திக்கலாம்.
ம்.
இந்த காலையில வர்ற பசியும் நைட்டு வர்ற பசியும் கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா வெயில் இருக்காது, டீஹைட்ரேஷன் கிடையாது.
ம்.
மதியம் வர்ற பசியே கஷ்டம்.
ம்.
ஒரு வேளை சாப்பிட்டு மற்ற ரெண்டு வேளை அகரத்தை வேலை செய்ய அது சாப்பிட்டு காலி பண்ணும்.
ம்.
காலி பண்ணி உடம்ப சல்லடையா சலிச்சிடும், வெயிட் நல்லா இறங்கிடும் ஒரு வருஷத்துக்கே போகும்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் சுண்ணம் சாப்பிடலாம், காரம் சாப்பிடலாம்.
ம்.
சுண்ணம்னா காரம், காரத்தை சாப்பிட ஆரம்பிச்சா அப்போ ரத்தம் புதுசா உற்பத்தி ஆகும்.
புரியுது சார். ம்.
ஆனா இந்த இப்ப உற்பத்தி ஆகலையே ரத்தம்,
ம். சாமி.
இந்த ரத்தம் பழைய ரத்தம் மாதிரி இருக்கு, அதாவது வழக்கமான மானுட ரத்தம் மாதிரி இருக்காது.
ம்.
பாக்குறதுக்கு டெஸ்ட்டுக்கு எல்லாம் கூட அப்படியே இருக்கலாம், ஆனா வழக்கமான மானுட ரத்தமா அது இருக்காது.
ம். ம்.
உதாரணத்துக்கு பிஹெச் கூடி இருக்குன்னு சொல்லலாம், டெஸ்ட்ல தெரியுமா சந்தேகம் தான்,
ஓகே ஓகே. ம்.
வீரியமா இருக்கும்.
புரியுது.
இதுல வாசி அனல் அதிகமா இருக்கும்.
இதுல ஓகே ஓகே. சுண்ணம் சாப்பிடுறதால. ம்.
சுண்ணத்துல இருந்து உருவாகுற ரத்தம் வெறும் காய்கறியில இருந்து உருவாகுற ரத்தத்துல கபம் இருக்கும்.
ம். தண்ணி அதிகமா இருக்கும். ஓ, புரியுது.
அதுல ஆர்பிசி கவுண்ட் ஜாஸ்தியா இருக்குமா, டபிள்யூபிசி கவுண்ட் ஜாஸ்தியா இருக்குமா எல்லாம் கேட்காதீங்க, தெரியாது. டெஸ்ட்டுக்கு வரலாம், வராமலும் போகலாம்.
ம்.
இது வந்து அறிவுக்கு தான் ஒழிய சாட்சி ஒழிய அறிவை வச்சுதான் தெரிஞ்சுக்கணும் ஒழிய புலன்களை வச்சு டெஸ்ட் பண்ணி லேப்ல எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் அல்ல.
புரியுது சாமி, புரியுது. ம். ம்.
வரலாம், வராம போகலாம்.
ம்.
அது வராம போகுங்கிறதுனால இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
வெறும் நந்தி மிளகு சாப்பிட்டுட்டு வெறும் கைகளை அப்படியே உள்ளங்கை ஒன்னோட ஒண்ணு சேர்த்து கோத்து மூடி உட்கார்ந்துட்டு அந்த உள்ளங்கைக்குள்ள பொறுக்க முடியாத அனல் உருவாகும்.
ம். ஓ.
தக தகம் தவிக்கும். இந்த உள்ளங்கையை தேய்ச்சா ஒரு சூடு உருவாகுமே, அந்த மாதிரி சூடு உள்ளுக்குள்ள சும்மா வச்சிருந்தாலே உருவாகும்.
ஓ.
சூடு உருவாகணும்னா அந்த இடத்துக்கு ரத்தம் அதிகமா பாயணும்ல.
ம். பாயணும். ம்.
யார் அதை தூண்டி விட்டது?
இந்த உப்பும் சு- சுண்ணமும். ம்.
நந்தி தான் தூண்டி விட்டுச்சு. வெறும் நந்தி மிளகு தான் தூண்டி விட்டுருக்கு.
ஓ.
இப்போ
ம்.
எப்படி தூண்டி விட்டுச்சு? அதை எப்படி ஹார்ட் பீட் ரைஸ் ஆகாம எப்படி தூண்டி விட்டுச்சு? ஹார்ட் பீட் ரைஸ் ஆனா எங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சதுன்னா ஹார்ட் பீட் ரைஸ் ஆனாவே வேர்க்கும்ல, மூச்சு இளைக்கும், இதெல்லாம் தெரியுமே.
ஆமா சாமி. ம்.
அதெல்லாம் நடக்காம எப்படி இது சூட்டை பரப்புச்சு?
ம். சாமி அன்னைக்கு சொன்னீங்க நீங்க
அது அது குண்டலினியை தூண்டி விட்டுரும்.
குண்டலினி தூண்டிட்டோம். ஓ.
குண்டலினியை தூண்டி விட்டுரும். அது குண்டலினி தூண்டிடுச்சுன்னா அது அனல் எப்பவுமே எல்லா இடத்துலயும் இருந்துட்டே இருக்கும்.
ம்.
டெஸ்ட்டுக்கெல்லாம் வருமானா டெஸ்ட்டுக்கெல்லாம் வராது. இது சயின்ஸ் டெஸ்ட்டுக்கெல்லாம் வராது.
வராது. ம்.
அதான் சயின்ஸ் வந்து விஞ்ஞானத்துல சயின்ஸ் வந்து அப்படி எட்டி தான் நிக்கணும்.
ம்.
சயின்ஸ் வச்சு அளவிட முடியாது இது.
ம். ஓகே.
இப்படி இந்த சுண்ணம் சாப்பிட்டு உருவாகக்கூடிய ரத்தம் வந்து வாசியுடைய வீரியம் ஜாஸ்தியா இருக்கும். இந்த ஆர்பிசி டபிள்யூபிசி அதெல்லாம் சொல்ல முடியாது.
ம். சொல்லுங்க. புரியுது சாமி. ம்.
அதுல வந்து உஷ்ணம் ஜாஸ்தியா இருக்கும், பித்தத்தன்மை அரிக்கிற தன்மை ஜாஸ்தியா இருக்கும், வீரியம் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். ம்.
இதுல இருந்து உருவாகக்கூடிய விந்துலையும் அதுல இருந்து உருவாகக்கூடிய வாசியிலையும் வீரியம் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓகே.
சீக்கிரம் மேலே ஏறிடும்.
ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா யோகம் நல்லா பண்ணலாம்.
ம்.
சீக்கிரமா அதுவே மேலே ஏறி வர்றதுனால ரொம்ப நேரம் பண்ண பண்ணி கிடைக்க வேண்டிய பலன் கொஞ்ச நேரத்துல கிடைக்கும்.
ம். ம்.
ரொம்ப சீக்கிரம் சித்தியாயிடும் தியானம், புலன்கள் அடங்கிடும்.
ம். ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி உலக இயக்கத்தை துறந்தாகணும். அது பறிச்சுக்கும், வேலையெல்லாம் செய்ய முடியாது,
செய்ய முடியாது. ஆ, அந்த இடம் தான். ம்.
தெரியாது.